சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டு எக்ஸ்பைரி வந்து இருக்க போகுது. ஸோ அப்படி ரெண்டு எக்ஸ்பைரியிலும் எப்படிலாம் வந்து என்ட்ரி எடுக்கலாம், எங்கெல்லாம் டார்கெட் வந்து வைக்க போகிறேன், எங்கே ரிவர்சல் வந்து நடக்க போகுது, எங்கே பிரேக் அவுட் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களையும், நாளைக்கு மார்க்கெட் ஜாக்பாட்டாக இருக்குமா, இருப்பதற்கு என்னென்ன சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தார். நிஃப்டியில் லாட் ரெடியூஸ் பண்ணுவதன் மூலமாக நமக்கு என்ன அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அந்த விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் வந்து பார்த்துருவோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு லைவ் டைமில் ஒரு காமிக்கணும் இல்லைங்களா? ஸோ எப்படி வந்து பாதிக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? எப்போ வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த வருட தொடக்கத்திலிருந்து, சரிங்களா, இந்த வருட தொடக்கத்திலிருந்து இப்போதைய டேட் வரைக்கும் எவ்வளோ வந்து இதில் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு வச்சுருக்கேன்னா ரெண்டாவது பேஜ் போயிட்டேன். இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் இதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதற்கு மேலே அதற்கு முன்னாடி இங்கே எந்த ஃபண்டும் ஆட் பண்ணல. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதற்கு மேலே இங்கே பேஜஸும் வந்து கிடையாது. ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு என்னால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பிஎன்எல் பார்க்கணும். ஸோ அப்படி பிஎன்எல் பார்க்குறோம் அப்படின்றப்போ சந்தேகத்தை தீக்குவதற்காக ஒன்று ஒன்றுலேருந்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றுல இருந்து ஒன்பது நாள் வரைக்குமே எடுத்துக்கிறேன். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே சர்ச் பண்ணி பார்க்கும்போது பத்தொன்பது புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு கே தெரியுது இல்லைங்களா? அதாவது ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம், சரிங்களா, ஒரு நூற்றி தொண்ணூறு பர்சன்டேஜ் கிட்ட ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கேன் இந்த கடந்த நாற்பது நாள் ட்ரேடிங் செஷனில். சரிங்களா? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து போட்டிருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா தெரியும் என்னுடைய ஃபஸ்ட்டு ட்ரேட் எங்கே வந்து இருக்க போகுது. ஓ, இதில் வந்து தெரியாது அப்படின்ட்டு நினைக்கிறேங்க. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அந்த டேட்டில் இருந்து தான் என்னுடைய ஃபஸ்ட்டு ட்ரேட் அப்படின்றது வந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் இதில் வந்து டேட் என்ன அப்படின்றதெல்லாம் காமிக்கல. சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இந்த டேட்டை வந்து மாற்றிக்குவோம். ஒன்று ஒன்று வேண்டாம், ஏன்னா அது குழப்பமாக இருக்கும்.
இருபத்தி ஒன்பது ஒன் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பணம் எப்போ ஆட் பண்ணமோ அதில் இருந்து ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்பவும் அதே சேம் தான் வந்து வந்திருக்கு. இப்போ புரிஞ்சிச்சு இல்லைங்களா? பத்தொன்பது புள்ளி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? ஸோ இந்த பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படின்றது என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்து நூற்றி தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இந்த அக்கௌண்ட் அப்படின்றது க்ரோ அப் ஆயிருக்கு அப்படின்றத வந்து குறிக்குது. ஆனால் நம்ம இங்கே தவறு விடுகிற ஒரு விஷயம் இந்த ரெண்டு புள்ளி பதிமூணுக்கு சார்ஜஸ் அண்ட் டேக்ஸஸ் அப்படின்றது தான். ஏறக்குறைய இது பதி பத்து பர்சன்டேஜுக்கு மேலே எனக்கு சார்ஜஸ் அண்ட் டேக்ஸஸ் ஆகவே போயிருக்கு. ஸோ இந்த பத்து சதவீதம் அப்படின்றது எனக்கு ப்ராஃபிட் அப்படின்றதுனால பெரிய அளவுக்கு எஃபெக்ட் அப்படின்றது தெரியல. அதுவே இது லாஸாக இருக்கிற பட்சத்தில் இந்த பத்து சதவீதமும் நானாக தான் வந்து கொடுத்துரும். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த சார்ஜஸ் அண்ட் டேக்ஸஸ் தான் நமக்கு பெரிய எதிரியே. இந்த பெரிய எதிரியானது இப்போ இன்னும் வலுப்பெற போகிறது. நான் இதற்கு முன்னாடி காமிச்ச அக்கௌண்ட்டானது எண்பது சதவீதம், சரிங்களா, எண்பது சதவீதம் நான் வந்து ஓவர் ட்ரேடிங் பண்ணினதே கிடையாது. சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய இருபது சதவீதம் என்னையும் மீறி நானும் மனுஷன் தானே, ஓவர் ட்ரேடிங்லாம் பண்ணியிருக்கேன். என்ன ஓவர் ட்ரேடிங்னா ஒரு நாளைக்கு மூணு ட்ரேட் பண்ணாவே ஓவர் ட்ரேடிங் அப்படின்றது என்னுடைய எண்ணம். சரிங்களா? ஸோ ஒரு மூணு ட்ரேடு எடுத்துட்டுனாவே அன்னைக்கு ஓவர் ட்ரேடிங். ஸோ அப்படி பார்க்குறப்போ இருபது சதவீதம் நான் ஓவர் ட்ரேடிங் வந்து பண்ணியிருக்கேன், எண்பது சதவீதம் ஓவர் ட்ரேடிங் பண்ணலை. ஸோ அப்படி டிசிப்ளின்டாக மெயின்டைன் பண்ண ஒரு அக்கௌண்ட்டில் பத்து சதவீதம் அப்படின்றது எஃபெக்ட் ஆகிருக்கு. இது நிஃப்டி ப்ளஸ் பேங்க் நிஃப்டியில் தான் வந்து ட்ரேட் பண்ண ஒரு அக்கௌண்ட்டு. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் தான் வந்து ட்ரேட் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படி பார்க்குறப்போ இப்போ என்ன வந்து சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெரோதா பொறுத்த வரைக்கும், சரிங்களா, ஒரு பை ஆர் செல்லுக்கு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் அதிகபட்சம் இருபது ரூபா. சரியாக புரிஞ்சுக்கணும், அதிகபட்சம் இருபது ரூபா. லா லாட் சைஸை கணக்கில் கொண்டு அதுக்கு குறைவாகவும் வந்து வரும். அதுவே இன்னும் ஒரு சில புரோக்கரேஜஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு லாட்டுக்கு இருபது ரூபா. இதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையா, அல்லது இதெல்லாம் படிச்சிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு லாட்டுக்கு இருபது ரூபா வந்து வைக்கிறாங்க. இப்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பேசிடுவோம். சரிங்களா? இப்போது ஐம்பது குவான்டிட்டி அப்படின்றது ஒரு லாட்டாக வந்து வச்சுருக்கோம். அப்போது ஒரு லாட்டை வந்து பை பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இருபது ரூபா அப்படின்றத எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுவே இப்பொழுது மே மாதத்திற்கு பிறகு மே மாதத்தில் இருந்து இருபத்தி அஞ்சு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு குவான்டிட்டி யாராவது பை பண்ணுவாங்களா? இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பதாக பை பண்ணலாம். அல்லது இருபத்தி அஞ்சு நாலு டைம் போட்டு நாலு லாட்டாக பை பண்ணலாம். அதாவது நூறாக வந்து பை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பை பண்ணலாம். நான் பேசிக்காக வந்து ஒரே குவான்டிட்டி மட்டும் எடுத்துக்கிறேன். ஐம்பது குவான்டிட்டி, இங்கேயும் ஐம்பது குவான்டிட்டி. அப்படி பார்க்குறப்போ இது ரெண்டு லாட் ஆகுது. அப்போது நாற்பது ரூபா அப்படின்றது சார்ஜ் ஆகுது. ஸோ நாற்பது ரூபா அப்படின்ற சார்ஜஸ் மட்டும் இல்லாமல் இங்கே என்னது ஜிஎஸ்டி போடுவாங்க, ஸ்டாம்ப் டியூட்டி போடுவாங்க, செக்யூரிட்டி சார்ஜஸ் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் போட்டு பார்க்குறப்போ ஆவரேஜாக ஒரு எண்பது ரூபா கிட்ட வந்துடும். சரிங்களா? எழுபதுலேருந்து ஒரு எண்பது ரூபா கிட்ட சார்ஜஸ் அண்ட் டேக்ஸஸ் ஒரு லாட்டுக்கே வந்து ஆயிடுது. ஸோ இதனால் வளருவது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புரோக்கரேஜ் கம்பெனியும் நம்மளுடைய நாட்டு நிர்வாகமும் தான். சரிங்களா? இந்த ஜிஎஸ்டி வரியினால் போகிறது ப்ளஸ் நம்மளுக்கு இந்த புரோக்கரேஜ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவனுங்க மட்டும்தான் வந்து வளர முடியும். நம்ம எந்த விதத்துலையும் வளர முடியாது. ஸோ இதற்கு நான் என்ன தான் பண்ணணும், இதற்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு ஓவர் ட்ரேடிங்கை அவாய்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் ஓவர் ட்ரேடிங் பண்ணுவதை அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி பார்க்குறப்போ புரோக்கரேஜ் அப்படின்றத குறைவாக்கலாம். இல்லை ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன் is to one ரேஷியோவுக்கு மேலே இருக்கக்கூடிய ட்ரேட்ஸை சூஸ் பண்ணலாம். அது ஒன் is to த்ரீயோ ஒன் is to ஃபோரோ one is to ஃபைவோ, சரிங்களா? ஒன் is to த்ரீயோ one is to five ரேஷியோக்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரேட்ஸை சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணணும். அப்படி ட்ரேட் பண்ணுறப்போ இந்த புரோக்கரேஜ் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அதுக்கு குறைவாக வந்து நான் ட்ரேட் பண்ணுறேன், நான் வந்து நிறைய வந்து ட்ரேட் எடுப்பேன், ஒரு நாளைக்கு பத்து இருபது முப்பது அந்த மாதிரி வந்து ட்ரேட் எடுப்பேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய இயர் எண்டில், சரிங்களா, இயர் எண்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதத்துக்கிட்ட நெருங்கிருச்சு அப்படின்னாவே நீங்கள் ஏதோ வந்து தவறான விஷயங்கள் வந்து பண்ணுறீங்க, தவறான ஸ்ட்ராட்டஜி வந்து பண்ணுறீங்க, தவறான ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தி தவறான வழியில் பயணிக்கிறீங்க அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி விஷயங்களை அவாய்டு வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அதனால் இப்போது இனிமேட்டுக்கு வாழ போகிறது யார்? அவங்க தான். இதற்கு முன்னாடி பேங்க் நிஃப்டியில் ரெடியூஸ் பண்ணாங்க. சரிங்களா? பேங்க் நிஃப்டியில் ரெடியூஸ் பண்ணும்போது அதே தான் வந்து நடந்திருக்கு. இப்போது நிஃப்டியில் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. நிஃப்டியில் ரெடியூஸ் பண்ணுறப்போ அதுதான் வந்து நடந்திருக்கு. இப்போ நம்ம ஆயிரம் பேர் இந்த வீடியோவை பார்க்குறோம் அப்படின்ட்டு வைங்களேன், ஆயிரம் பேரும் வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மெ என்னுடைய மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு வைங்களேன், ஒரு டோட்டலாக ஒரு பத்தாயிரம் குவான்டிட்டி ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கேற்றார் போல் சார்ஜஸ் போகும். இப்போது சார்ஜஸ் அதிகமாக்குறாங்க அப்படின்னு இதில் இருந்து ஒரு பத்து ரூபா மட்டும் இன்க்ரீஸ் ஆகட்டுமே, அந்த பத்து ரூபா மட்டும் இன்க்ரீஸ் ஆகட்டும் அப்படின்னா இந்த பத்தாயிரம் அப்படின்றது ஒரு லட்சமாய் மாறும். சைலண்ட்டாக ஒரு லட்ச ரூபாயாக மாறும். சரிங்களா? எந்த வித சத்தமும் இன்றி ஒரு லட்ச ரூபாயாக மாறிடும். அதுவே நான் சொன்னது குறைவான ஒரு குவான்டிட்டி. சரிங்களா? ஒரு நூறு பேர் சேர்ந்து பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப குறைவான குவான்டிட்டி. ஸோ அப்படி இதை பார்க்குறப்போ ஒரு லட்சம் அப்படின்றது சைலண்ட்டாக போயிடும். இங்கே ஒரு பத்து கோடி பேர் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒரு பத்து கோடி பேர் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இந்த நம்பர் இன்னும் பெருசாக மாறும். ஸோ இதனால் என்னென்ன ஏறப்போகுது? புரோக்கரேஜஸ் மட்டும்தான் ஏறப்போகுது. நம்மளுடைய ஜிஎஸ்டியில் ஏற்றங்கள் வரப்போகுது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் மட்டும்தான் ஏறுமோ தவிர நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம்னா மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். இதெல்லாமே ஒரு கால்குலேஷன் மட்டும்தான். எந்த ஒரு தொழிலையும் எந்த ஒரு பிஸ்னஸையும் நட்டத்துக்கு நடத்தணும் அப்படின்ட்டு யாரும் விரும்ப மாட்டீங்க. இவ்வளோ உடல் நலம் இவ்வளோ மனநலத்தையும் கெடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுத்து ஒரு ப்ராஃபிட் பண்ணுறோம், ஒரு ட்ரேடு டேவை வந்து நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா அந்த டே அப்படின்றது நமக்கேற்றார் போல இருக்கணும். சரிங்களா? ஸோ நமக்கு அந்த அளவுக்கு உழைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த இயர் அப்படின்றது நமக்கு அந்த அளவுக்கு மன அழுத்தங்களையும் உடல் அளவில் நிறைய பாதிப்புகளையும் கூட கொடுத்துருக்கும். ஸோ அந்த விஷயங்களையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு ட்ரேட் பண்ணுறோம்னா அது அந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும். அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படின்னா இந்த சார்ஜஸ் அப்படின்லாம் நீங்கள் ரெடியூஸ் பண்ண கற்றுக்கணும். சரிங்களா? உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் மாற்றம் கொண்டு வருவீங்களோ அல்லது டிசிப்ளினில் மாற்றம் கொண்டு வருவீங்களோ என்ன வேணும்னா பண்ணுங்கள். பட் இந்த சார்ஜஸை கொடுக்கறத கம்மி பண்ணுவதற்குண்டான முயற்சிகளை வந்து பண்ணுங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒரே வேண்டுகோள். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நாளைக்கு மார்க்கெட் எப்படிலாம் வந்து ட்ரேட் வந்து பண்ண போகுது, என்ன பேட்டர்ன் வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு கேப்பப்பாக ஓப்பன் ஆச்சு. கேப்பப்பாக ஓப்பன் ஆன மார்க்கெட் இந்த ஹைக்கு வரும்போது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னும் உருவாக்கிட்டு அங்கேருந்து ஃபால் ஆக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ கட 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 கடன்னு கீழே வந்து விழுந்துட்டாங்க. ஸோ இப்போ கீழே வந்து விழுந்துட்டாங்க. இப்போ அடுத்து நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன். ஸோ கேப் அப்பாக ஓப்பன் ஆகிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணி, சரிங்களா, இருபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு அறநூற்றி பதினொன்று வரைக்கும் ட்ரா பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்குறப்போ நமக்கு இருக்கக்கூடியது ஐம்பது டு அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதம் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது ஃபிபோனோச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாகவும் ஒரு கோல்டன் ரேஷியோவாகவும் இருக்குது. அதாவது இருபத்தி ரெண்டு எழுநூறு டு இருபத்தி ரெண்டு அறநூற்றி எண்பது, சரிங்களா? இந்த ஜோன் அப்படின்றது நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்குது. இது சப்ளையாக மாறுவதற்கு இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இங்கே இருந்து ஒரு புல் பேக் நடந்திருக்கு, அதை பிரேக் அவுட் பண்ணிட்டு தான் மார்க்கெட் ஃபர்தராக வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த ரெசிஸ்டன்ஸில் இருந்து ஒரு செல்லிங் நடப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறிலிருந்து மார்க்கெட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது போல திரும்பவும் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்ட்டு அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு, அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினொன்று, அதற்கு அடுத்து இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது. சரிங்களா? ஒரு பெரிய ஜாக்பாட் நடக்கணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணணும். சரிங்களா? புட் ஆப்ஷன் சைட் மிகப்பெரிய ஃபால் நடக்கணும் அப்படின்னா இந்த புள்ளியை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் அதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ரெண்டு ஐநூறை பிரேக் டவுன் பண்ணாமல் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இருபத்தி ரெண்டு ஐநூறை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இருபத்தி ரெண்டு ஐநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணிருச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் அதிகபட்சம் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
சரிங்களா? அதுக்கு மிகப்பெரிய கேப் டவுனாக ஓப்பன் ஆகணும், இல்லைன்னா மிகப்பெரிய வால்யூம் அப்படின்றது நமக்கு வந்து கிடைக்கணும் செல்லிங் சைட். ஸோ அதனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து கிடைக்குதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது இங்கே கவனிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் இப்போ ஏறக்குறைய இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கிட்ட இருக்குது. சரிங்களா? அடுத்து இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றது இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ஐம்பது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டிமாண்டாக இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட் கேப் டவுனாக வந்து ஓப்பன் ஆகுது அல்லது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இந்த ஜோனுக்குள்ளே வந்து வராங்க அப்படின்ற பட்சத்தில் இங்கே இருந்து ரிவர்சல் பேட்டர்ன் உருவாகும் போது கால் ஆப்ஷன் சைட் போகும். சரிங்களா? இங்கேருந்து ரிவர்சல் பேட்டர்னுங்களை உருவாக்கும் போது கால் ஆப்ஷன் சைடு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு அப் மூவ் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த லெவலில் இருந்து ரிவர்சல் ஆச்சுன்னா அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் போவதற்கு சான்சஸ் ரொம்பவே அதிகம் இந்த ஜோனிலிருந்து ரிவர்சல் ஆகும்போது. அதனால தான் அந்த ஜோனுக்கு பெலோவாக தான் நம்ம இருபத்தி ரெண்டு ஐநூறு இருக்குது. ஸோ புட் ஆப்ஷன் சைடு ஒரு பெரிய ரேலினா இருபத்தி ரெண்டு ஐநூறு பிரேக் டவுனுக்கு பிறகு. அதுவே கால் ஆப்ஷன் சைடு போகணும் அப்படின்னா இன்கேஸ் மார்க்கெட் நல்ல பெரிய கேப்பாக ஓப்பன் ஆயிருச்சு அல்லது இந்த லெவல்லாம் பிரேக் அவுட் பண்ணிட்டு அப் சைடு வராங்கனாலும் பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. சரிங்களா? இங்கே இருந்து தான் பேட்டர்னை உருவாக்கி விட்டு சப்ளை வந்து நடந்திருக்கு. ஸோ இங்கே இருந்தும் வந்து ரிவர்சல்ஸ் வந்து நடக்கலாம். ஸோ அதனால் இந்த லெவல் ரிவர்சல் நடக்கலை அப்படின்றப்போ எப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்ற day high all time high எல்லாம் பிரேக் அவுட் வந்து நடக்குதோ அப்போ ஃபர்தராக ஒரு ஸ்ட்ராங்கான ரேலி இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் போவதற்குண்டான சான்சஸ் ரொம்பவே அதிகம். அடுத்து பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை இன்றைய டே ஹையிலிருந்து டே லோ வர ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஏற்கனவே மார்க்கெட்டு ஐம்பது சதவீதத்தை ரீச் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கேருந்து ரிஜெக்ஷன்ஸ் எடுத்துட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது இந்த ரிட்ரேஸ்மெண்ட் லெவல் அப்படின்றது நமக்கு தேவைப்படாது. ஸோ ஆல் டைம் ஹையை வந்து எடுத்துக்கலாம். இந்த நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து முடிந்த அளவு நாற்பத்தி ஆறு எட்நூற்றி அறுபது வரை நான் ஒரு நூறு பாயிண்ட்டுகள் இருக்கக்கூடிய ஜோனை வந்து எடுத்துக்கிறேன். இங்கேருந்து ரிஜெக்ஷன், இங்கேருந்து ரிஜெக்ஷன், இங்கேருந்து அப்படியே ஃபால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மார்க்கெட் நாளைக்கு கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், இந்த நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபதை டாப்பாக வைத்துக்கொண்டு திரும்பவும் வந்து பேட்டர்ன்களை உருவாக்குது அல்லது இந்த லெவலை டச் பண்ணிட்டு ரிவர்சல் வந்து நடக்குது அப்படின்றப்போ ஃபர்தராக வந்து ஃபால் வந்து நடக்கும். ஸோ அப்படி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய டார்கெட் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்து. நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்தை மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு அறநூறு, நாற்பத்தி எட்டு அறநூறு பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
இன்கேஸ் இந்த நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபது பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்னா வெயிட் பண்ண போகிறோம். சரிங்களா? இங்கே மார்க்கெட் நல்ல வால்யூமையும் நிரூபிக்கணும், அல்லது ஒரு பதினைந்துலேருந்து முப்பது நிமிடங்கள் இங்கே வந்து சஸ்டைன் பண்ணணும். ஸோ அப்படி வந்து சஸ்டைன் பண்ணுறாங்கன்னா மட்டும்தான் கால் சைடில் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அப்மூவ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது பிரேக் அவுட் பண்ண பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு நானூற்றி எழுபது வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த ரேலி அப்படின்றது நமக்கு வால்யூம் அப்படின்றது கை கொடுக்கணும். ஸோ அந்த வால்யூம் அப்படின்றது கை கொடுக்குதா அல்லது இங்கே ஃபேக் அவுட் பண்ணிட்டு ரிவர்சல் பா ஃபார்மேஷன்ஸ் உருவாகுதா அப்படின்றத கவனிங்க. சரிங்களா? நான் ரொம்ப நாட்களில் மிஸ் பண்ணது இதுதான். கடந்த ஒரு இந்த அக்கௌண்ட் காமிச்சேன் இல்லைங்களா, இதில் நாற்பது ட்ரேடிங் செஷன்ஸ் இருந்திருக்கும். சி சி ஒரு நாற்பது நாட்கள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இருபத்தி மூணு ட்ரேடிங் செஷன்ஸ் வந்து என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இந்த இருபத்தி மூணு ட்ரேடிங் செஷன்லேயும் நான் நிறைய நேரங்களில் நானே வந்து மிஸ் பண்ண இடங்கள் இதுதான். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ரிவர்சல் நடக்கக்கூடிய ஏரியாங்களில் அவசரப்பட்டு என்ட்ரி ஆயிடுறது அல்லது அங்கே வந்து மிஸ் பண்ணிடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து பண்ணினேன். நான் பண்ண மிஸ்டேக்கை வந்து சொல்கிறேனே. ஸோ அதனால் அந்த மாதிரி மிஸ்டேக்கை நீங்களும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ மார்க்கெட் கேப் டவுனாக வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் என்ன, அதுதான் இப்போது இம்பார்ட்டண்ட்டான ரோலே. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது. சரிங்களா? நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படின்ற புள்ளியை பேஸ் பண்ணி பேட்டர்ன்களை உருவாக்கி விட்டு மார்க்கெட் ரிவர்சல் எடுக்குது அப்படின்னா ஃபர்தராக அப்மூவ் வந்து போகலாம். நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூறிலிருந்து ரிவர்சல் எடுத்துச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டு அறநூறு, நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, எட்நூற்றி எண்பது வரைக்கும் போகலாம். சரிங்களா? இதெல்லாம் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய டார்கெட்ஸு. இங்கெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. அதையும் தாண்டி வால்யூம் அப்படின்றது செயல்படும் போது இந்த டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா மட்டும்தான் ஒரு பெரிய ரேலியை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற புள்ளிக்கு பிலோவாக ஒரு பதினைந்திலிருந்து முப்பது நிமிடங்களோ அல்லது பிரேக் அவுட் பண்ணிட்டு ரீடெஸ்ட்டோ வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்தராக ஸ்ட்ராங்கான ஃபாலில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பதிலிருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி பத்து, நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த லெவல் பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நாம் வந்து ஃபர்தராக வந்து டவுன் சைட் போகலாம். அடுத்தடுத்து டார்கெட் வந்து கொடுத்துருக்கோம். டார்கெட்டை வந்து மார்க்கெட் அச்சீவ் பண்ணும்போது புக் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
நீங்கள் எப்படி வேணும்னா வந்து என்ட்ரி எடுத்துடலாம். ஆனால் ஸ்டாப் லாஸும் டார்கெட்டும் இல்லாமல் எப்போவும் வந்து ட்ரேட் பண்ணாதீங்க. டார்கெட்டை நோக்கி போகுதா, இன்னும் போகுமே, இன்னும் போகும் போல தெரியுதே, இன்னும் போக போல தெரியுதே அப்படின்னா அது ஒரு சில நாட்களில் ஒர்க் அவுட் ஆகலாம், மற்றபடி ஒர்க் அவுட் ஆகாது. அதுவே ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணாமல் இங்கேருந்து ரிவர்சல் எடுத்துருமா, ஆட இங்கேருந்து ரிவர்சல் எடுத்துருமா, இன்னும் பத்து புள்ளிகளில் ரிவர்சல் எடுத்துருமா அப்படின்ட்டு வந்து வெயிட் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட்டை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். நாளைக்கு நாள் நிச்சயமாக சூப்பரான ஒரு நல்ல நாளாக மாறும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த கொடுக்கப்பட்ட லெவல்ஸ் எல்லாம் உங்களுடைய ஃபியூச்சருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். நான் முன்கூட்டியே சொன்னது போல் நான் காமிச்ச விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். சரிங்களா? இந்த சார்ஜஸை ஃபஸ்ட்டு வந்து கம்மி பண்ணணும். நம்ம அதில் வந்து மாட்டிடக்கூடாது. அந்த சார்ஜஸ் அப்படின்றது இப்போ சிறுதுளியாக தெரியலாம், இயர் எண்டில் அது பெரு வெள்ளமாக மாறிடக்கூடாது அப்படின்ற நம்பிக்கையில் நான் ஒரு அக்கௌண்ட்டை வந்து காமிச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு இது உங்களுக்கு நல்ல பாடமாக எடுத்துக்கிட்டு நீங்களும் வந்து மாறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.